சாமிநாதன் குழு பரிந்துரையின் அடிப்படையில் சி டூ ப்ளஸ் ஃபிஃப்டி உற்பத்தி செலவை கணக்கிட்டு அதோடு ஐம்பது சதம் சேர்த்து விவசாயிகளுக்கு விலை வழங்க வேண்டும். அப்படி வ அறிவிக்கக்கூடிய விலை அனைத்து விளைபொருட்களுக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடைவதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு மத்திய சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சக்கர ஆலைகள் நலிவடைந்திருப்பதை பாதுகாப்பதற்கு, கூட்டுறவு சக்கர ஆலைகளை மேம்படுத்துவதற்கு ஒன்றிய அரசு சுகர் கேன் டெவலப்மெண்ட் ஃபண்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு நாலாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் ஒன்றிய மோடி அரசு என்பது தமிழகத்தில் எங்களுடைய கோரிக்கை.
இப்போ வந்து இந்த தனியார் சர்க்கரை ஆலைகள்கிட்ட இருந்து வழக்கு போட்டு அது கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் விவசாய சங்கத்துக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு வந்திருக்கு. இந்த உத்தரவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எதுக்காக இந்த போராட்டம் பண்ணீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் நாற்பத்தி ரெண்டு சக்கர ஆலைகள் மொத்தத்தில் இருந்ததில் இருபத்தி நான்கு தனியார் சக்கர ஆலைகள், பதினாறு ப்ளஸ் ரெண்டு பதினெட்டு கூட்டுறவு பொதுத்துறை சக்கர ஆலைகள். இப்போ கரும்பு கட்டுப்பாடு சட்டம் அப்படின்னு சொல்லி கரும்பு விவசாயிகளுடைய நலன்களை பாதுகாப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது. அந்த சட்டத்தில் ஒரு பிரிவு என்னன்னு சொன்னால், சக்க மாநில அரசுகள் விலை சொல்லணும், ஒன்றிய அரசு விலை சொல்லணும். சில நேரங்களில் மாநில அரசு சில ஆண்டுகளுக்கு சொல்லாது. அப்படி மாநில அரசு விலை சொல்லாத காலத்தில் கரும்பு கட்டுப்பாடு சட்டத்தில் பிரிவு அஞ்சு ஏ படி கூடுதல் விலை சக்கர ஆலைகள் வழங்க வேண்டும். அது சக்கர ஆலைகளுக்கு வரக்கூடிய வருவாயிலிருந்து ஒரு பகுதியை ஒன்றிய அரசு தீர்மானிக்கிற அந்த பகுதியை கரும்பு கொடுக்கிற விவசாயிகளுக்கு கொடுக்கணும்னு சட்டத்தில் இருந்தது. ரெண்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அந்த சட்டத்தை மத்திய அரசு ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணதோடு அந்த பிரச்சனை அப்படியே நிறுத்திட்டாங்க. நாங்கள் அதை தேடுனதில் தமிழ்நாட்டில் சக்கர ஆலைகள் அந்த பணத்தை கொடுக்காம இருந்தாங்க. சட்டம் அமுலில் இருந்த காலத்தில் கொடுக்காத பணம், அந்த பணத்தை கொடுக்கணும்னு சொல்லி இருபத்தி ஏழு சக்கர ஆலைகளுக்கு தனித்தனியாக வழக்கு போட்டோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆர்டராச்சு. கூட்டுறவு சக்கர ஆலைகளுக்கு, பொதுத்துறை சக்கர ஆலைகளுக்கு தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாயை மாநில அரசு கொடுத்துட்டாங்க. தனியார் சக்கர ஆலைகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் இந்த பணத்தை தரமாட்டோம், சட்டம் ரத்தாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு போயிட்டாங்க. அப்ப அந்த மேல்முறையீட்டில் தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கம் தன்னை இணைத்து கொண்டு அந்த வழக்கை நடத்தி வெற்றி பெற்றோம். வழக்கில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தீர்ப்பாச்சு, கொடுக்கணும் விவசாயிக்கு. அந்த தீர்ப்பை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்ற பெஞ்சுக்கு அவங்க போனாங்க மேல்முறையீட்டுக்கு. அதிலையும் தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கம் இணைந்து அந்த வழக்கையும் நடத்தணும்.
ஏறத்தாழ ஒரு பத்து வருஷ காலம் சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு நீதிபதிகள் ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பு செல்லும். அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் கரும்பு விவசாயிகளுக்கு தனியார் சர்க்கரை ஆலைகள் கரும்பு கட்டுப்பாடு சட்டம் பிரிவு அஞ்சு ஏ அமலில் இருந்த காலத்தில் கொடுக்க தவறிய கரும்புக்கான லாப பங்கு தொகையை கொடுத்து விட வேண்டும் என்று தீர்ப்பளித்தார்கள். கஷ்டம் என்னன்னா, அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போக முயற்சி பண்ணாங்க. ஒருவேளை உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றத்தில் பெட்டிஷன் அட்மிஷன் லெவல்லையே டிஸ்மிஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறது என்ற நிலையில் அவங்க போகலை. இப்போ தமிழ்நாட்டில் தனியார் சர்க்கரை ஆலைகள் ஏறத்தாழ விவசாயிகளுக்கு ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பது ஆண்டுகளில் கொடுக்க தவறிய பணம் ஏறத்தாழ ஒரு நூறு கோடி ரூபாய் ஏறத்தாழ ஒரு லட்சம் குடும்பங்களுக்கு இப்போ அவர் வழங்குவதற்கான உத்தரவு என்பது சர்க்கரைத்துறை ஆணையத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பத்தாண்டு காலம் தமிழகத்திலே கரும்பு விவசாயிகள் நடத்தியிருக்கிற, தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கமும் தமிழ்நாடு விவசாய சங்கமும் நடத்தியிருக்கிற ஒரு போராட்டத்துக்கு கிடைத்திருக்கிற மகத்தான வெற்றி. ஏறத்தாழ ஒரு நூறு கோடி ரூபாய் இந்த காலத்தில் பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு கரும்பு விவசாயிகளின் வீடுகளுக்கு போகுதுன்னு சொன்னால் அது ஒரு பெரிய சாதனையாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். இதற்காக ஒத்துழைத்த, ஆதரவு தந்த ஜனநாயக இயக்கங்கள் எல்லோருக்கும் இதில் பங்கு இருக்கிறது அப்படிங்கிறத நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இதே போல் பிரச்சனை இந்தியாவின் இதர மாநிலங்களிலும் இருக்கிறது. அகில இந்திய கரும்பு விவசாயிகள் சங்கம் ஒன்று நாங்கள் வச்சிருக்கிறோம். அதனுடைய அகில இந்திய தலைவராகவும் நான் தான் இருக்கிறேன். இதர மாநிலங்களிலும் இது குறித்து விவாதிப்பதற்கு வரக்கூடிய செப்டம்பர் முப்பதாம் தேதி கல்புர்கியில் அகில இந்திய கமிட்டி கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். அதில் விவாதிக்க போகிறோம். எங்களுக்கு கிடைச்ச தகவலில் இதர ஏறத்தாழ இருபதாயிரம் கோடி ரூபாய் இதர மாநிலங்களில் இந்த நிலுவைத் தொகை இருப்பதாக தகவல் சொல்லுது. அதை எப்படி பெற முடியும், விவசாயிகளுக்கு எப்படி பெற்றுத்தர முடியும் என்று விவாதித்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ வந்து இந்த நூறு கோடி பெற்றிருந்தா கூட, உத்தரவு வந்திருந்தா கூட, இன்னும் வந்து இந்தியா முழுக்க கரும்பு விவசாயிகளுக்கு கரும்பு பணம் பாக்கி இருக்குது அப்படிங்கிறான ஒரு குற்றச்சாட்டும் இருக்குல்ல, இதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு சக்கரை ஆலைகள் இருந்ததில் இதே போல் மாநில அரசு தமிழ்நாட்டில் கரும்பு விவசாயிகளுக்கு விலை அறிவிப்பதற்கு ஒரு உரிமை ஏற்கனவே இருந்துச்சு. ஸ்டேட் அட்வைஸ்டு ப்ரைஸ் எஸ்ஏபி அப்படின்னு சொல்லுவோம். அந்த எஸ்ஏபி அறிவிப்பை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வருவாய் பங்கீட்டு முறை சட்டத்தை கொண்டு வந்து அதை ரத்து பண்ணிட்டாங்க.
இதே பிரச்சனை தான் அதுலேயும். அந்த சட்டத்தை ரத்து பண்ண உடனே அதுக்கு முன்னால் ஒரு நாலு வருஷ காலம் மாநில அரசு அறிவித்த மாநில அரசின் பரிந்துரை விலையை சக்கரை ஆலைகள் தரலை. அதுலேயும் தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கம் வழக்கு போட்டோம். வழக்கு போட்டு எல்லா ஆலைகளுக்கும் உத்தரவு வாங்கினோம். அந்த உத்தரவில் கூட்டுறவு சக்கரை ஆலைகளுக்கு, பொதுத்துறை சக்கரை ஆலைகளுக்கு இரநூத்தி ரெண்டு கோடி ரூபாயை வாங்கி கொடுத்துட்டோம். தனியார் சக்கரை ஆலைகள் அதிலும் தர முடியாதுன்னு மேல்முறையீட்டுக்கு போயிருக்காங்க. தனியார் சக்கரை ஆலைகளுடைய மேல்முறையீட்டின் அடிப்படையில் நாங்கள் அதில் இம்ப்ளீட் ஆகி ஒரு உத்தரவை நீதிமன்றம் வழங்கி அவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டு ரெண்டு தரப்பையும் அழைத்து வைத்து பேசி ஒரு முத்தரப்பு கூட்டத்தை நடத்தி மாநில சர்க்கரைத்துறை ஆணையர் தீர்வு காண வேண்டும்னு சொன்னாங்க. முத்தரப்பு கூட்டம் முடிஞ்சிருச்சு. மினிட்ஸை கோர்ட்டில் மாநில அரசு சப்மிட் பண்ணிட்டாங்க. அதோடு அவங்க பேசாமல் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன மாநில அரசுக்கிட்ட வலியுறுத்தி இருக்கோம்னா, இப்போ தனியார் சர்க்கரை கூட்டுறவு சர்க்கரை ஆலைகள் அந்த பணத்தை கொடுத்துட்டாங்க, தனியார் சர்க்கரை ஆலைகள் பாக்கி வச்சுருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்குமான நாலாண்டு காலத்தில் ஆயிரத்தி இரநூத்தி பதினேழு கோடி ரூபாய் பாக்கி இருக்குது. இது விவசாயிகளின் வீடுகளுக்கு போய் சேர வேண்டியது, ஒரு லட்சம் குடும்பங்களுக்கு போய் சேர வேண்டிய பணம். இதில் இப்போ என்ன வலியுறுத்தி இருக்கிறோம், இத்தகைய சூழ்நிலையில் மாநில முதலமைச்சரே தலையிட வேண்டும். தலையிட்டு நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து இந்த ஆயிரத்தி இரநூறு கோடியை தமிழ்நாட்டில் இருக்கிற கரும்பு விவசாயிகளுக்கு வாங்கி தரணும்னு சொல்கிறோம். நாங்களும் மேல்முறையீட்டுக்கு போகிறோம். இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலைமை. இந்தியாவுடைய இதர மாநிலங்களிலும் இதே போல் அரசு அறிவிக்கிற விலையை பதினாலு நாளைக்குள்ளே கொடுக்கணும்னு சட்டம் இருக்குது. எந்த ஒரு சக்கரை ஆலையும் கூடிய வரைக்கும் பதினாலு நாளில் கொடுக்க மறுக்கிறாங்க. நிறைய பாக்கி இருக்குது. இப்போ கூட இந்தியாவில் இந்த ஆண்டு அரைச்ச கரும்புக்கு ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பாக்கி இருக்குது. சட்டப்படி அவங்க வந்து பதினாலு நாளில் கொடுக்கலனாக்கா பதினஞ்சு பர்சன்ட் வட்டியோடு கொடுக்கணும்னு இருக்குது. ஆகவே அதையும் நாங்கள் எல்லா மாநிலங்கள்லையும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான்.
இப்போ கரும்பு விவசாயிகளுக்கு விலை உள்ளிட்ட பிரச்சனைகள் வந்து அரசு வந்து என்ன செய்யணும்? அந்த அந்த பிரச்சனைகளை வந்து அரசு என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது இன்றைக்கி இந்தியாவில் மோடியினுடைய பாஜக அரசு, நீங்கள் ஒரு பதிமூணு மாத காலம் நீடித்த போராட்டத்தை சம்யுக்த கிசான் மோர்ச்சா, ஆல் இண்டியா கிசான் சபா உள்பட நம்ம நடத்தினோம். ஒரு கார்ப்பரேட் ஆதரவு வேளாண் கொள்கையை கடைபிடிக்கிறது மோடியினுடைய அரசு. இந்திய நாடு முழுவதும் விவசாயிகள் கடுமையாக பாதித்திருக்கிறார்கள். அதனால தான் பதிமூணு மாத கால போராட்டம் நடத்தி இவங்களுடைய தப்பான கொள்கையை மூன்று வேளாண் சட்டங்களை வாபஸ் வாங்க வச்சோம். நம்ம விவசாயிகள் இந்தியா முழுக்க நம்ம வலியுறுத்திக்கிட்டு இருக்கிற பிரச்சனை என்ன? சாமிநாதன் குழு பரிந்துரையின் அடிப்படையில் சி டூ ப்ளஸ் ஃபிஃப்டி உற்பத்தி செலவை கணக்கிட்டு அதோடு ஐம்பது சதம் சேர்த்து விவசாயிகளுக்கு விலை வழங்க வேண்டும்.
அப்படி வ அறிவிக்கக்கூடிய விலை அனைத்து விளைபொருட்களுக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடைவதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு மத்திய சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை, இந்திய விவசாயிகளுடைய கோரிக்கை. இது கரும்பு விவசாயிகளுக்கும் இந்த கோரிக்கை உண்டு. இப்போ இந்தியாவில் அஞ்சு கோடி கரும்பு விவசாயிகள் இருக்கிறார்கள். எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு சக்கரை ஆலைகள் இருக்கிறது. இதில் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கூட்டுறவு பொதுத்துறை சக்கரை ஆலைகள் இருக்கிறது. கரும்பு விவசாயிகளுக்கு கரு கரும்பு என்பது ஒரு லாபகரமான பயிர் இல்லை. ஒரு வருஷ பயிர், பன்னெண்டு மாதம் சாகுபடி பண்ணி அவன் காத்திருக்கணும். இயற்கை இடர்பாடுகளை எதிர்கொள்ளணும், வன விலங்குகளை எதிர்கொண்டு கரும்பை காப்பாற்றி கொண்டு போய் சக்கரை ஆலையில் சேர்க்கிறாங்க. சக்கரை ஆலைகள் சர்க்கரையை மட்டும் உற்பத்தி செய்வதில்லை, உப பொருட்கள் பை ப்ராடக்ட்ஸ், எத்தனால் ப்ரொடக்ஷன் இருக்குது, அதே போல் மின் உற்பத்தி இருக்குது, இப்படி இதர பொருட்களையும் உற்பத்தி செய்கிறாங்க. இப்போ நாங்கள் எப்போ என்ன கேட்குறோன்னாக்கா, கரும்புக்கு ஒரு டன்னுக்கு ஒம்பது புள்ளி அஞ்சு பிள்ளித்திறன், நைன் பாயிண்ட் ஃபைவ் ரெக்கவரி உள்ள கரும்புக்கு ஒரு டன்னுக்கு ஐயாயிரத்து ஐநூறுரூபா விலை கொடுக்கணும்னு கேட்குறோம். இது உற்பத்தி செலவோட ஐம்பது சதத்தை சேர்த்து கொடுக்கணுங்கிறது. இதோட இன்னொன்று என்ன கேட்குறோம்னு சொன்னால், உப பொருட்களினுடைய விற்பனையில் வருகிற லாபத்தில், அது எத்தனாலாக இருக்கலாம் அல்லது மின்சாரமாக இருக்கலாம், இது எதன் மூலம் கிடைக்குது? விவசாயி உற்பத்தி பண்ணுற கொடுக்குற கரும்புலேருந்து கிடைக்கிறது தான். ஆகவே அதனுடைய லாபத்தில் ஐம்பது பர்சன்ட்டை விவசாயி கொடு, இதுக்கான ஒரு மத்திய சட்டத்தில் திருத்தம் கொண்டு வா அப்படின்னு சொல்கிறோம். இதே போல் லாபத்தில் பங்கு என்று ஏற்கனவே ஒமிஷன் செக்ஷன் இருக்குது, ஃபைவ் ஏ எஸ்ஏபி, அதையும் நீங்கள் அதில் அமுல்படுத்த வேண்டும் என்று நம்ம கேட்குறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சக்கர ஆலைகள் நலிவடைந்திருப்பதை பாதுகாப்பதற்கு, கூட்டுறவு சக்கர ஆலைகளை மேம்படுத்துவதற்கு ஒன்றிய அரசு சுகர் கேன் டெவலப்மெண்ட் ஃபண்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு நாலாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் ஒன்றிய மோடி அரசு என்பது தமிழகத்தில் எங்களுடைய கோரிக்கை. இதெல்லாம் வச்சு வரக்கூடிய அக்டோபர் பதினஞ்சாம் தேதி சென்னையில் ஒரு போராட்டத்துக்கும் நாங்கள் தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கத்தின் சார்பில் திட்டமிட்டு இருக்கிறோம் என்பது முக்கியமான செய்தி. செப்டம்பர் முப்பது ஆல் இண்டியா கமிட்டி கூட்டம் இருக்குது கரும்பு விவசாயிகளது. அதில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒன்று கொடுக்க போகிறோம். இப்போது ஒரு செ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இப்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கரும்பு கட்டுப்பாடு சட்டம், அதாவது சர்க்கரைக்கான ஒரு விற்பனைக்கான ஒரு சட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிவிச்சிருக்கிறாங்க. அதை மில்லுகள்கிட்ட கருத்து கேட்டிருக்காங்க, அரசுக்கிட்ட கேட்டிருக்காங்க, விவசாயிகிட்ட கேட்கல. அதை அமுல்படுத்தக்கூடாது. நீங்கள் கொண்டு இப்போ அறிவிச்சிருக்கக்கூடிய ப்ரொப்போசல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுகர் கேன் கண்ட்ரோல் ஆர்டரில் அஞ்சு கோடி கரும்பு விவசாயிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கரும்பு விவசாய சங்க பிரதிநிதிகள்கிட்டையும் ம ஒன்றிய மோடி அரசு கருத்து கேட்க வேண்டும். செப்டம்பர் இருபத்தி மூணுக்குள்ளே கருத்துக்கு ப கருத்து கேட்டு சட்டத்தை பாஸ் பண்ண முயற்சி பண்ணுறீங்க, அதை செய்யக்கூடாது. விவசாயிகளின் கருத்தறிந்து முடிவு செய்ய வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.
இப்போ விவசாயிகள் வந்து அவங்களோட கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த போராட்டத்தில் அவங்க அரெஸ்ட் பண்ணி அவங்க மேலே ஒரு போலியான, அதாவது பொய் கேஸ் போட்டு அவங்கள கைது பண்ணதா செய்தியை நான் படித்தேன் அந்த கட்டுரையில்.
Tamil முழுக்க நீங்கள் தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில், இதர பல ஜனநாயக அமைப்புகளின் சார்பில் பல போராட்டங்களை நடத்திக்கிட்டே இருக்கிறோம். ஜனநாயக நாட்டில் போராடுவது, அனுமதி பெற்று போராட்டம் நடத்துவது என்பது ஒரு அதிகாரப்பூர்வமாக இருக்கிற சட்ட ஜனநாயக உரிமை அது. இந்த அப்படி போராடுகிற போது காவல்துறையினர் சில நேரங்களில் அனுமதியை மறுத்து விடுவது. இப்போ உதாரணத்துக்கு சென்னை நகரத்தை எடுத்துக்கிட்டால், சென்னை நகரத்துக்குள்ளே எங்கேயுமே போராட்டத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அனுமதி கொடுக்கறதில்லை. இப்போ நாங்கள் பதினஞ்சாந்தேதி, அக்டோபர் பதினஞ்சாந்தேதி சேப்பாக்கம் ஸ்டேடியத்துக்கிட்ட வழக்கமாக போராட்டம் பண்ணுவோம். அங்கே நாங்கள் வந்து சட்டமன்றத்துக்கு முன்னாலேனாக்கா சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் கடந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அங்கே தான் நாங்கள் போராடி இருக்கிறோம். இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. இப்போ சேப்பாக்கம் ஸ்டேடியத்தை கேட்குறோம். அந்த சேப்பாக்கம் சேப்பாக்கம் ஸ்டேடியத்துக்கு முன்னால் அரசு அந்த இது அரசினர் மாளிகைக்கு ஆறு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கேட்குறோம், மறுக்கிறாங்க. அப்படின்னு அடுத்தது சர்க்கரைத்துறை ஆணையர் அலுவலகம் இருக்கிற நந்தனத்தில் அனுமதி கேட்கணும், அங்கே மறுக்கிறாங்க. அப்படின்னா எங்கே போய் போராட்டம் நடத்துறது? எங்கேயாவது ஒரு காட்டில் மோட்டில் நடத்த முடியாது. அப்படி ஏதாவது அத்த போராட்டத்துக்கு நாங்கள் போனாக்கா அதன் பேரில் வழக்கு. இப்போ தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கத்தின் போராட்டங்களில் கலந்து கொண்டவர்கள் மேலே பல வழக்குகள் தமிழ்நாட்டில் நிலுவையில் இருக்குது. உதாரணத்துக்கு பன்னாரி சக்கரை ஆலையில் அறுபத்தி நாலு பேர் மேலே வழக்கு போட்டு இன்னும் அந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் பொய் வழக்கு. அதனால தான் அதை அந்த க அந்த அறிக்கையில் நான் சுட்டி காட்டியிருக்கேன். இப்படி பொய் வழக்குகள் இருக்குது. என் பேர்லேயே பல வழக்குகள் இருக்குது. நம்ம தலைவர்கள் பேரில் வழக்கு இருக்குது. மாநில அரசு இத்தகைய வழக்குகளை எல்லாம் அவங்க ரத்து செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.